அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். பங்கு சந்தையும் ஜாதகமும் என்ன சொல்லுது உங்கள் ஜாதகம்? இப்போது நிறையா பேர் வந்து பங்கு சந்தை ஷேர் மார்க்கெட்னு சொல்லப்படுகின்ற தளங்களில் ரொம்ப ஈடுபாடு காட்டிட்டு வர்றாங்க. சில பேர்த்துக்கு வந்து அது ஒர்க் அவுட் ஆகுது, சில பேர்த்துக்கு அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. கொஞ்ச நாள் பணம் போடுறாங்க, சின்ன சின்னதாக சில ஷேர் வாங்குறாங்க, அது அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்குது. அதை நம்பி பெருசாக ஏதோ ஒரு அமௌண்ட்டு லாக் போட்டாங்கன்னா அது அவங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துருது, உரிய மகிழ்ச்சியை தர மாட்டேங்குது, பாதிப்பை தருது. சில பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆகுது, சில பேர்த்துக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அப்போ பங்கு சந்தைங்கிறது யார் பண்ணலாம், யார் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது இது வந்து ஒரு சூதாட்டம் மாதிரி கிடையாது. அவங்க ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்கணும். முதல்ல பங்கு சந்தையில் ஆதாயம் இருக்கிற மாதிரி ஜாதகம் இருந்தால் அவங்க வந்து என்ன பண்ணணும்னா, பேராசை பெருநஷ்டங்கிறத நீங்கள் முதல் புரிஞ்சுக்கணும். நம்ம மக்களுக்கு வந்து ஆசை வந்து அளவுக்கு அதிகமாக போகும். எவ்வளோ கிடைச்சாலும் பத்தாதுன்னு சொல்கிறவங்க போதும்னு சொல்கிற ஒரே விஷயம் சாப்பாடு மட்டும்தான். அதனால் ஒரு மனிதனுக்கு தசாபுத்திகள் நல்லா இருந்து, ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் நல்லா இருந்து, பங்கு சந்தை மூலம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்துச்சுன்னா அவங்க அதில் இறங்கலாம். அதில் ரொம்ப பேராசைப்பட்டாங்கன்னா பெருநஷ்டமாகும். அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அனைத்தையும் தீர்மானம் பண்ணுவது உங்கள் சொந்த ஜாதகமே. அப்போ உங்கள் சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் அதிபதி பாதிக்கப்பட்டு, புதனும் பாதிக்கப்பட்டு, மூணு பதினொன்று பாவங்களும் பாதிக்கப்பட்டிருந்தால் இத்தகைய நபர்கள் பங்கு சந்தை பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது. ஐந்தாம் அதிபதி நல்லா இருந்து, பதினொன்றாம் அதிபதி நல்லா இருந்து, மூன்றாம் அதிபதி நல்லா இருந்து, புதனும் நல்லா இருந்து அந்த தசாபுத்திகள் நடந்தால் இவர்கள் யாராவது உங்களுக்கு யோகியாகவோ கரணானவோ சம்பந்தப்பட்டால் இத்தகைய நபர்களுக்கு அந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டில் ஆதாயம் உண்டு. அது எந்த வகை அப்படிங்கிறது அவங்க சுத சுய ஜாதக ஆய்வு தான் கன்ஃபார்ம் பண்ணும். மொத்தத்தில் சூதாட்டம் மாதிரி நம்ம பங்கு சந்தையில் ஈடுபட முடியாது. உங்கள் ஜாதகத்தில் அமைப்பு இருந்தால் நிச்சயம் அதை செய்யலாம். நன்றி, வணக்கம்.